மனைவியை கொன்னுட்டு குக்கர்ல வேக வச்ச கணவர் கொலை நடுங்க வைக்கும் கொடூரத்தின் பின்னணியை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். நினைக்க நினைக்க நடுக்கம் தரும் கொடூரத்தின் உச்சமான அதிர வைக்கும் சம்பவம் ஹைதராபாத்ல நடந்திருக்கு. பெங்களூர்ல காதலன் காதலிய கொன்னுட்டு உடல் பாகங்களை ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்ச சம்பவத்தின் அதிர்ச்சியை அடங்கல, அதுக்குள்ள மற்றொரு கொலை நடுங்க வைக்கும் சம்பவம் தெலுங்கானாவில நடந்திருக்கு பாருங்க. ஆக்சுவலி முன்னாள் ராணுவ வீரரான குருமூர்த்தி பணியிலிருந்து ஓய்வு பெற்றதுக்கு அப்புறமா செக்யூரிட்டி கார்டா வேலை பண்ணிட்டு வராரு. மனைவி மாதவி மற்றும் குழந்தைகளோட இவங்க ஹைதராபாத்ல இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல வசிச்சுட்டு வந்திருக்காங்க. கணவன் மனைவி ரெண்டு பேருக்கிடையேவும் அடிக்கடி கருத்து வேறுபாடு காரணத்தால சண்டை சச்சரவுகள் நடக்கிறது வழக்கமா போயிட்டு இருக்கு. கடந்த இந்த ஜனவரி பதினெட்டாம் தேதி பாருங்களேன், மாதவிக்கும் குருமூர்த்திக்கும் இடையே பயங்கர சண்டை நடந்திருக்கு. அதுக்கப்புறம் மாதவியை யாருமே பார்க்க காணோம். வீட்டுக்காரோட சண்டை போட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போயிருப்பாங்க போலன்ட்டு எல்லாரும் நினைச்சிருக்காங்க. பட் மாதவி அவங்க அம்மா வீட்டுக்கும் வரல அப்படின்றத தெரிந்த பெற்றோர்கள் மருமகன் குருமூர்த்தி கிட்ட மகள் எங்கேன்னு கேட்டிருக்காங்க, என்ன நடந்துச்சுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மருமகன் சரியான பதில் கொடுக்கல, முன்னுக்கு பின்னா பதில் கொடுத்ததால உடனே போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. உடனே போலீசார் குருமூர்த்தி கிட்ட விசாரணைய ஆரம்பிச்சிருக்காங்க. அப்ப கிடுக்கு புடி விசாரணையில குருமூர்த்தி பயங்கரமான கொலை நடுங்க வைக்கக்கூடிய ஒரு சம்பவத்தை சொல்லியிருக்கிறாரு. என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய மனைவியுடன் வாக்குவாதம் முற்றிய போது கோபத்துல தன்னுடைய மனைவிய கொலை செஞ்சுட்டுதா குருமூர்த்தி சொல்லியிருக்கிறாரு. ஆனா அதோட விட்டாரா? விடாம தடயங்கள் எல்லாம் அழிக்க மனைவியின் உடலை வீட்டு பாத்ரூம்ல வச்சு துண்டு துண்டா வெட்டி சமையலுக்கு பயன்படுத்துவோம் பாத்தீங்களா, பிரஷர் குக்கர்ல உடல் பாகங்களை வேக வச்சதா சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம எலும்பெல்லாம் உரல்ல போட்டு இடிச்சு அதெல்லாம் மறுபடியும் வேக வச்சு குளத்துல வீசி இருக்கிறாரு. உடலை வெட்டி முழுசா வேக வைக்க மூன்று நாள் எடுத்துக்கிச்சு அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்கிறாரு. குருமூர்த்தி கூறிய இந்த தகவலின் பேர்ல போலீசார் அப்படியே உறைஞ்சு போயிருந்திருக்கிறாங்க. இந்த சம்பவம் தெலுங்கானாவிலே பயங்கர பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இப்ப போலீசார் குளத்துல வீசப்பட்ட மாதவியின் உடல் பாகங்களை தேடிட்டு வராங்க. இந்தியாவுல சமீப காலமா இத்தகைய கொடூர சம்பவங்கள் நடந்து வரதால பொதுமக்களும் செய்வதறியாது நடுக்கத்துல இருக்கிறாங்க. யாராவது இப்படி பண்ணுவாங்களா? கட்டின மனைவியை இப்படி யாராவது துண்டு துண்டா வெட்டி குக்கர்ல வேக வச்சு உடல் எலும்புகள் எல்லாம் அம்மிலையும் உரல்லையும் இடிச்சு அதை குக்கர்ல வேக வச்சு குளத்துல யாராவது வீசுவாங்களா? அவங்களுக்கு இத பத்தி ஒரு நடுக்கம் இல்லையா? பயம் இல்லையா? எவ்வளவு பெரிய தப்பு பண்றோன்ற எந்த ஒரு உணர்வும் இல்லையா? போலீஸ் இந்த விசாரணையில இவ்வளவு விஷயத்தையும் தெரிஞ்சுட்டாங்க. இதுக்கு பிறகு குருமூர்த்திக்கு எப்படிப்பட்ட தண்டனைகள் கிடைக்க போகுது, என்ன நடக்க போகுது அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்ப்போம்.